காரைக்காலில் பல்வேறு வீடுகளில் கொலு தர்பார் காட்சிப்படுத்தி லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் செய்து வழிபாடு. காரைக்காலில் பல்வேறு ஆலயங்களில் கொலு தர்பார் அமைத்து பலவிதமான கொலு பொம்மைகளை காட்சிப்படுத்தி நவராத்திரியை கொண்டாடி வருகின்றனர். மேலும் அம்பாள் தினம் ஒரு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். அதைபோன்று சிலர் தங்கள் வீடுகளிலும் 7 நிலைகளிலும் கொலு தர்பார் அமைத்து அதில் விதவிதமான கொலு பொம்மைகள் வைத்து மேல் வரிசையில் சாமிகளின் கொலு பொம்மைகளை வைத்து தினமும் லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் செய்து வழிபாடு நடத்தி வருகின்றனர். மேலும் அச்சமயத்தில் தங்கள் உறவினர்கள் மற்றும் அண்டை வீடுகளில் வசிப்பவர்களை அழைத்து அவர்களையும் கொலுவில் பங்கேற்க வைத்து சுவாமிக்கு படையலிட்டு நவராத்திரி விழாவில் பங்கேற்றவர்களுக்கு சுண்டல், அவல், பலகார வகைகள் மற்றும் பரிசுப் பொருட்களையும் வழங்கி மகிழ்ந்தனர்.
हरित्राणैकरसिका हाकिनी रूपधारिणि सहस्रदलधारिणि आत्मविद्या महाविद्या श्रीविद्या कामसेविता नित्यशुद्धा भक्तनिधे नियन्त्रे निखिलेश्वरि ऐतयादि वासना जगदीश्वरि ज्ञानकन्या परिचेत्या ज्ञानदा ज्ञानदि आधारा सुप्रतिष्ठा सदसद्रूपधारिणि अष्टमूर्ति रजाये राजपीठ निवेशित निजार्चिता राजलक्ष्मी रूपा प्रकस्तेना भावा भावनिवर्जिता सुराराध्या सुभगरी शोभना सुलभागतिः चिन्ना सर्वगा सर्वमोहिनी सरस्वती शास्त्रमयी दीक्षिता दैत्यशमनी सर्वलोकवशङ्करी सर्वार्थदा பெருமாளே குருமலை மருவிய பெருமாளே.